வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் தன்ராஜன். நம்ம வாழ்க்கையோட அர்த்தத்தை புரிய வைக்கக்கூடிய வீடு அதிபதி தான் பன்னெண்டாம் வீடு பன்னெண்டாம் அதிபதி. இப்போது ஆறாம் வீடு ஆறாம் அதிபதி தரக்கூடிய கடன், நோய், எதிரி பிரச்சனைகள் கொஞ்சம் விரைய செலவாக இருக்கும். நம்மளால் நம்ம காசை அனுபவிக்க முடியாமல் இன்னொருத்தட்ட அந்த காசை கொடுத்து அதன் மூலிமா மன உளைச்சல் ஆகக்கூடிய தன்மைகளை ஏற்படுத்தும். எட்டாம் வீடு எட்டாம் அதிபதி சொல்லவே தேவையில்ல. நம்ம பணத்தை ஒரு ரூபா கூட நம்ம அனுபவிக்க முடியாது. அந்த பணம் விரைய செலவு தான் ஆகும், சுப செலவாக ஆகவே ஆகாது. ஆனால் பன்னெண்டாம் வீடு பன்னெண்டாம் அதிபதி தரக்கூடிய விஷயங்கள் சுபமாக இருக்கும். இப்போ பன்னெண்டாம் அதிபதி இருக்கக்கூடிய மிக முக்கிய ஆதிபத்தியம் என்னென்னா, நல்ல தூக்கம், படுக்கை சுகம், இன்னொருத்தவங்களுக்கு செலவு பண்ணக்கூடிய தன்மை, சுப நிகழ்ச்சிகளில் சீர் செய்கிறது, தேவையான இடத்துல பணத்தை செலவு பண்ணி அதன் மூலிமா தன்னோட வாழ்க்கை தரத்தை உயர்த்துறது, கஞ்சனாக இல்லாத வாழ்க்கையை நடத்துறது, எந்த இடத்துல எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு மேனரிசம் தர்றது, அதை தாண்டி சின்ன சின்ன ஹாஸ்பிட்டலைசேஷன், சின்ன சின்ன மருத்துவ செலவுகள், டெம்பரரியாக சரியாகக்கூடிய விஷயங்கள், அதே போல் குடும்பத்தில் நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகளுக்கு கடன் வாங்கி செலவு பண்ணக்கூடிய தன்மை, இந்த மாதிரி பன்னெண்டாம் வீடு பன்னெண்டாம் அதிபதிகிட்ட இருக்கக்கூடிய ஆதிபத்தியம் செலவினங்களை கொடுத்தாலுமே கூட ஆனால் சுப செலவுகளை நோக்கி போக வைக்கக்கூடிய அமைப்பு பன்னெண்டாம் வீடு பன்னெண்டாம் அதிபதியினால் இயலக்கூடிய தரக்கூடிய விஷயம். ஆனால் இந்த பன்னெண்டாம் வீடு பன்னெண்டாம் அதிபதி தரக்கூடிய கடன், நோய் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் டெம்பரரியானது, பர்மனன்ட் கிடையாது. ஆனால் எட்டாம் வீடு எட்டாம் அதிபதி தரக்கூடிய விஷயங்கள் பர்மனெண்ட்டானது. அதாவது ஒரு ஃபைவ் இயர்ஸ் இல்லை த்ரீ இயர்ஸ் கஷ்டப்படுற அளவுக்கு இருக்கும். ஆனால் இது அந்த அளவுக்கு இருக்காது. அதுதான் இந்த பன்னெண்டாம் வீட்டோட ஸ்பெஷல். இந்த பன்னெண்டாம் வீடு பன்னெண்டாம் அதிபதி பார்வைப்படக்கூடிய பாவகம் எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிறத எக்ஸாம்பிளோட காட்டுறோம் பாருங்கள். இருக்கக்கூடிய பன்னெண்டு லக்னத்தில் ரெண்டே ரெண்டு லக்னத்துக்கு மட்டும்தான் பன்னெண்டாம் அதிபதி ஒரே ஆதிபத்தியமாக வருவாங்க. அதாவது கன்னி லக்னத்துக்கு பன்னெண்டாம் அதிபதியாக சூரியன் மட்டும் வருவார். அதே போல் சிம்ம லக்னத்துக்கு பன்னெண்டாம் அதிபதியாக சந்திரன் மட்டும் வருவார். மீதி எந்த லக்னத்துக்குமே பன்னெண்டாம் அதிபதி ஒரு ஆதிபத்திய அதிபதியாக வரவே மாட்டார். இப்போ மேஷ லக்னம்னு போட்டிங்கன்னா பன்னெண்டாம் அதிபதியாக வரக்கூடிய குரு ஒன்பதாம் அதிபதியாகவும் வருவார். ரிஷப லக்னம் போடும்பொழுது ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் பன்னெண்டாம் அதிபதியாகவும் வருவார். இந்த மாதிரி எல்லா லக்னத்துக்கும் பன்னெண்டு லக்னத்தில் எல்லா லக்னத்துக்கும் இந்த ரெண்டு லக்னத்தை தவிர, சிம்மம் கன்னியை தவிர மீதி எல்லா லக்னத்துக்கும் பன்னெண்டாம் அதிபதி ரெண்டு அதிபதி அதிபதியாக வருவார். ஸோ ஒரு ஆதிபத்திய அதிபதியாக வரக்கூடிய இந்த ரெண்டு லக்னத்தையும் சொல்கிறேன். ப்ளஸ் ரெண்டு ஆதிபத்தியமாக செயல்படக்கூடிய அந்த லக்னத்துக்கும் நான் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போது கன்னியா லக்னம், லக்னத்துக்கு பன்னெண்டாம் அதிபதியாக வரக்கூடிய சூரியன் லக்னத்திலே இருந்து ஏழாம் வீட்டை பார்க்குறார். ஸோ இவரோட பன்னெண்டாம் அதிபதி பார்வைப்படக்கூடிய பாவகம் எப்படி வேலை செய்யும்? சூரியன் லக்னத்தில் இருந்து பன்னெண்டாம் அதிபதியாக வந்து ஏழாம் வீட்டை பார்க்குறதுனால நண்பர்களுக்கு செலவு பண்ணுறது, வாழ்க்கை துணைக்கு செலவு பண்ணுறது, கணவருக்கு செலவு பண்ணுறது, மனைவிக்கு செலவு பண்ணுறது, அதை தாண்டி தன்னோட பிஸ்னஸ் ரிலேட்டடாக செலவு பண்ணுறது, தன்னை சுற்றி இருக்கவங்களுக்கு செலவு பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் ஜாதகருக்கு இயல்பாகவே பிடிக்கும். தெரியாத ஒருத்தருக்கு செலவு பண்ணால் அதன் மூலிமா நமக்கு வேறு வழியில் ஆதாயம் கிடைக்கும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் அவங்ககிட்ட ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ பன்னெண்டாம் அதிபதி லக்னத்திலிருந்து ஏழாம் வீட்டை பார்க்கும் பொழுது வாழ்க்கை துணை கொஞ்சம் செலவாளியாக இருப்பாங்க. அதே போல் இவங்களும் வாழ்க்கை துணைக்கு கொஞ்சம் செலவு பண்ணக்கூடிய ஆளாக இருப்பாங்க. செலவு பண்ணுற விஷயத்தில் இவங்களுக்கும் வாழ்க்கை துணைக்கு நடுவில் பிரச்சனைகள் பெருசாக வராது. இவர் வந்து கஞ்சத்தனம் பண்ணுறாரு, காசை தர மாட்டேங்கிறாரு, இல்லை வந்து ரொம்ப இழுத்து பிடிக்கிறாரு, அந்த மாதிரியான விஷயங்கள் அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடாக வரவே வராது. ஸோ ஒரு தாராள பிரபுவாக இருக்கணும் அப்படின்னா பன்னெண்டாம் வீடு பன்னெண்டாம் அதிபதி பார்வைப்படக்கூடிய பாவகம் தான் டிசைட் பண்ணும். அடுத்தது இன்னொரு எக்ஸாம்பிள் நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ வரக்கூடிய எக்ஸாம்பிளில் லக்னம் மகர லக்னம். மகர லக்னத்துக்கு மூணாம் அதிபதியாகவும் வருவார் குரு, பன்னெண்டாம் அதிபதியாகவும் வருவார். ஆனால் அவர் பன்னெண்டாம் வீட்டுக்கு வலுப்பெற்று பன்னெண்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது என்ன தருவார் அப்படின்னு பார்க்கும் பொழுது, குரு நீராசி அதிபதியாக வரனால பன்னெண்டாம் வீட்டில் இருக்கனால குரு தசை வாழ்க்கையில் வரக்கூடிய பட்சத்தில் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு அல்லது சொந்த ஊரை விட்டு வெளியே போய் ச பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகளை தருவார். இப்போ இந்த குரு ஆறாம் பாவத்தை நேரடியாக பார்க்கறனால கடன் வாங்கி தன்னோட வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். குடும்பத்துக்காக அளவுக்கு அதிகமாக கடன் வாங்குவார். குடும்பத்தோட முன்னேற்றத்துக்காக அளவுக்கு அதிகமாக கடன் வாங்குவார். அதை தாண்டி குரு பன்னெண்டாம் வீட்டில் இருந்து அந்த பன்னெண்டாம் அதிபதி வலுப்பெற்ற அமைப்புனால மற்றவங்களுக்கு உதவி செய்கிறதுல நல்ல ஒரு குணம் இருக்கும். நல்ல தூக்கம், நல்ல படுக்கை சுகம், நல்ல ஒரு லக்ஸுரி லைஃப் ஸ்டைல் அனுபவிக்கக்கூடிய தன்மை, நிறைய ட்ரிப்பு போகிறது, நிறைய லைஃப்பை என்ஜாய் பண்ணுறது, எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் அந்த ஜாதகருக்கு இயல்பாகவே பிடிக்கும். ஆனால் அதை தாண்டி தன்னோட வாழ்க்கை தரத்தை கடன் வாங்கி தான் உயர்த்த முடியும் அப்படிங்கிற ஸ்ட்ராங் மைண்ட் செட்டு அவர்கிட்ட வரும். குருதசை வரல அப்படிங்கிற பட்சத்தில் அது குறைவாக இருக்கும். குருதசை நடைமுறையில் இருக்கக்கூடிய பட்சத்தில், குரு புத்தி நடைமுறையில் இருக்கக்கூடிய பட்சத்தில் கடன் வாங்கி தான் ஒரு விஷயத்தை பண்ணி நம்ம ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற எண்ணம் அவர்கிட்ட இயல்பாகவே இருக்கும். அதை தாண்டி பன்னெண்டாம் அதிபதி பார்வைப்படக்கூடிய வீட்டில் இப்போ குருவுக்கு ஸ்பெஷல் பார்வை ரெண்டு இருக்குது. நாலாம் வீட்டை குரு பார்ப்பார், அதை தாண்டி எட்டாம் வீட்டை குரு பார்ப்பார். இந்த நாலாம் வீட்டை பார்க்கக்கூடிய குரு பன்னெண்டாம் அதிபதியை வந்து நாலாம் வீட்டை பார்க்கறனால தன்னோட சுகத்துக்காக, தன்னோட லைஃப் ஸ்டைலை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக வீடு கட்டுறேன், கார் வாங்குறேன், இந்த மாதிரியான விஷயங்களுக்கு ஜாதகர் அதிகமாக செலவு பண்ணுவார். நாலாம் வீட்டோட ஆதிபத்தியம்னு சொல்லக்கூடிய தாயார், சொத்து பத்து, உறவினர்களுக்காக அதிகமாக செலவு பண்ணுவார். அதை தாண்டி எட்டாம் வீட்டை குரு பார்க்குறனால திடீர் விரயங்கள் அவர் கையில் இல்லாமலே வரும். ஏன்னா குரு பன்னெண்டுல இருந்து எட்டாம் வீட்டை பார்க்கறனால திடீர் விரயங்கள் அவர் அன்எக்ஸ்பெக்டடாக திடீர்னு ஏதோ ஒரு செலவு அவருக்கு வரும். அதே போல் திடீர் அதிர்ஷ்டங்களையும் இந்த எட்டாம் வீட்டை பார்க்கக்கூடிய குருவால் சாலிடாக ஸ்ட்ராங்காக தர முடியும். எனவே பன்னெண்டாம் அதிபதி எட்டாம் வீட்டை பார்க்கும் பொழுதும் நாலாம் வீட்டை பார்க்கும் பொழுதும் டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் நான் சொல்கிறது.
அடுத்து இன்னொரு எக்ஸாம்பிள் காட்டுறேன் பாருங்கள். லக்னம் சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்துக்கு பன்னெண்டாம் அதிபதி சந்திரன் பத்தாம் வீட்டில் உச்சமாக இருக்கார், வளர்பிறையாக இருக்கார். ஸோ இப்படி இருக்கக்கூடிய சந்திரன் பன்னெண்டாம் அதிபதியாக வந்து அவர் பார்வைப்படக்கூடிய பாவகம் என்ன பாவகம்? நாலாம் வீடு. ஸோ பன்னெண்டாம் அதிபதி பத்தில் இருந்து நாலாம் பாவகத்தை பார்க்குறனால அவர் சம்பாதிக்கக்கூடிய பணத்தில் பெருமளவு வீட்டுக்கு செலவு பண்ணுறது, வீட்டை எக்ஸ்பேண்ட் பண்ணுறது, புது வீடு வாங்குறது, கார் வாங்குறது, பைக் வாங்குறது, சொந்த பந்தத்துக்கு செலவு பண்ணுறது, அதை தாண்டி தன்னோட அழகுக்காக அதிகமாக செலவு பண்ணுறது, தன்னோட அழகை அதிகமாக மெயின்டைன் பண்ணுறதுக்கான அமைப்புகளை, பொருட்களை அதிகமாக வாங்குறது, காஸ்மெட்டிக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் அவர்கிட்ட இயல்பாகவே இருக்கும். ஸோ பன்னெண்டாம் அதிபதி பார்வைப்படக்கூடிய பாவகம் அப்படிங்கிற விஷயம் அந்த பாவகம் சம்மந்தப்பட்ட விரயங்களை உண்டு பண்ணும். சிம்பிளான கான்செப்ட் இதுதான். இப்போது பன்னெண்டாம் அதிபதி அஞ்சாம் வீட்டை பார்க்குறாருன்னா குழந்தைங்களுக்காக செலவு பண்ணுறது, பூர்வீக சொத்துக்காக செலவு பண்ணுறது, தன்னோட வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் வந்துடும்னு சொல்லி நம்பி இந்த ஷேர் மார்க்கெட்டு, கிரிப்டோ கரன்சி இந்த மாதிரியான விஷயங்களை போய் செலவு பண்ணுறது, இன்வெஸ்ட் பண்ணுறது. ஸோ சிம்பிளாக சொல்லணும்னா பன்னெண்டாம் அதிபதி பார்வைப்படக்கூடிய பாவகம் அந்த பாவகத்தோட செலவினங்களை தூண்டிவிடும். இதுதான் இதில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம். இந்த வீடியோவில் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் புரிஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டனோட மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். Stay tuned. Thank you. Bye.